சாப்பா சாப்பாடு பீக்கங்காய் போட்ட பருப்பு சாம்பார், புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு, பஜ்ஜி, இது கூட தயிர், ஊறுகாய். சரி, புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு செய்ய போகிறோம். இந்த புடலங்காய் கடலப்பருப்பு வேவிச்சு வச்சுருக்குறோம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், சின்ன வெங்காயம், பூண்டு ரெண்டு தட்டி வச்சுருக்குறோம், பச்சை மிளகா, ஜீரகம், அவ்வளோதான். ஆச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இந்த சட்டி வச்சு சீரகம் போட்டு பூண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடணும், சின்ன வெங்காயம். கடலப்பருப்பு நல்லா வேவிச்சு வச்சு போட்டோம்னா கொஞ்சம் கடு கெட்டியாக இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கழுவி போட்டு புடலங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். நல்லா உப்பு போட்டு அரிஞ்சு உப்பு போட்டு கழுவி வச்சுருக்குறோம். கடலப்பருப்பு வேவிச்சு வச்சுருக்கோம், மஞ்சத்தூள் போட்டு வேவிச்சு வச்சுருக்குறோம். இதையும் போட்டுறோம். இதே அதுக்கு போட்டால் சரியாக இருக்கும் வேகிறதுக்கு. வேண்டாம் தேங்காய் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், உப்பு கல் உப்பு, அவ்வளோதான். இது வே இப்போ கடலப்பருப்பு வேவிச்சு கொட்டினதுனால கடலப்பருப்பும் புடலங்காயும் நல்லா வெந்துக்குச்சு. இதுக்கு தேங்காய் தேவையில்லை, கடலப்பருப்பு போட்டிருக்கிறதுனால. அதில் போட்டு சாம்பார் போட்டு இறக்க வேண்டியது. பீக்கங்காய் பருப்பு சாம்பாருக்கு பீக்கங்காய் பருப்பு, இந்த பருப்பு ஊற வச்சு வச்சுருக்குறோம். பீக்கங்காய் அரிஞ்சு வச்சுருக்குது, கொத்தவரங்காய் அரிஞ்சு வச்சுருக்குது. செடியில் காய்ச்சி, எங்கள் செடியில் காய்ச்ச கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய், வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் குழம்புக்கு. தக்காளி நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இது சீரகம் வந்து பருப்பு கூட போடும்போது ரெண்டு போடுவோம், அதே போட்டுக்கலாம். பருப்பு போட்டு மஞ்சத்தூள், சீரகம் வாசத்துக்கு, வெங்காயம், கத்திரிக்காய், பீர்க்கங்காய் நல்லா கொஞ்சம் பெருசாகத்தே இருக்கணும். சாம்பார் வீட்டு சாம்பார் தானே வைக்கிறோம். அப்படி கொத்தவரங்காய் எல்லாம் போட்டு ரெண்டு போட்டுறது. மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தூள். இதுலேயும் சீரகம் மிளகெல்லாம் போட்டிருக்கிறோம். சாம்பாருக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும் மல்லித்தூள். கிண்டி விட்டு எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தாலே போதும். பருப்பு காய் எல்லாமே வெந்துடும். புளி வந்து கடைசியில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு விசில் வந்துச்சுன்னா சாம்பார் ஆயிடும். நல்லா வந்துக்குச்சு. இனி தாளித்து கொட்டினா முடிஞ்சிச்சு. பீர்க்கங்காய் பருப்பு சாம்பார். பஜ்ஜி அஞ்சு நிமிஷம். பருப்பு சாம்பாருக்கு சீரகம் போடணும். வேணும்னா ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டு வெந்தயம் வாசமாக இருக்குது. கருவேப்பிலை, வெங்காயம், பெருங்காயத்தூள் இப்படி குழம்புல ஊற்றிட வேண்டியது. ம் குழம்பு உருளைக்கிழங்கு வச்சு சாப்பாட்டுக்கு வந்து சைடிஷ் வந்து பஜ்ஜி போட போகிறோம். கடல மாவு கொஞ்சம், அது முழுசாக ஒரு பங்குன்னா இது ஒரு கா பங்கு. காரத்தூள் கொஞ்சம். ம் தோசை மாவு பதத்துக்கு கரைக்கணும். அதை விட கொஞ்சம் கெட்டியாகவே கரைக்கணும். அப்போ தான் பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு வரும். இப்படி இருந்தாலே போதும். எனக்கு பலுசெல்லாம் இருக்குது, உடச்சி விட்டுறலாம் பபுள்ஸெல்லாம். ம் இனி பஜ்ஜி போட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். பஜ்ஜிஸ் போடுறதுக்கு மாவு கரைச்சி வச்சுட்டோம். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்குறோம். இனி அப்பாட்ட நாய் நடக்குது.
வேகுது. உருளைக்கிழங்குனால கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும், உள்ளே கிழங்கு வேகும். ம் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சின்ன உருளைக்கிழங்குனால குட்டி குட்டியாக எடுத்துருக்குறோம் பாருங்கள். பீக்கங்காய் போட்ட பருப்பு சாம்பார், புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு, பஜ்ஜி, இது கூட தயிர், ஊறுகாய். சரியா?
ம்.